வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக குறைந்த விலை இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகில் ரெண்டே கால் ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, இதோ இந்த நிலம் எல்கையை பாருங்கள். பாதை வசதி உள்ளது, ஒரு பங்கு கிணறு உள்ளது, தனி பட்டா பத்திரம். நண்பர்களே, மண்ணை பாருங்கள், இதுதான் அந்த நிலத்துடைய மண். மிக அருமையான மண். நண்பர்களே, மொத்தம் முப்பது லட்ச ரூபா கேட்காங்க. பேசிக்கலாம், விலையை குறைச்சி பேசலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான இடம். இந்த பவுண்ட்ரி அந்த லாஸ்ட்டு மரம் தெரியுது பாருங்கள், அங்கே வரைக்கும் இருக்குது. நண்பர்களே, நிலம் ரெண்டே கால் ஏக்கர் இருக்காடு, ஆனால் மூணு மூன்றரை ஏக்கர் சேரும். இந்த பெரம்போக்கு இடங்கள் கொஞ்சம் இருக்குது அதில். நண்பர்களே, ரெண்டு பாதை இருக்குது. ஊர் வழியாக குளத்துக்குள்ளூடியும் போகலாம், தனியாக வர்றதுக்கு பாதையும் இருக்குது. ஒரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பங்கு, அதில் ஒரு பங்காளி விற்காரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம். நகரத்துக்கு தெற்க இருக்குது இந்த இடம். விலையை குறைச்சி பேசலாம். வாங்குறவங்க மட்டும் பார்க்க வாங்க. நண்பர்களே, இடத்த பார்த்துட்டு போயிட்டு வாங்கவா வேண்டாமான்னு பணத்தை வச்சுக்கிருந்தீங்கன்னா செலவு தான் ஆகும். நிலத்துல போடுங்க, பணம் ரெட்டிப்பாக ஆகும். உங்களுக்கு தெரியும், ஆலோசனை நாங்கள் சொல்ல தேவையில்ல. ஏன்னா நிலத்துடைய விலை ஏறிக்கிட்டே தான் போகுது. அதனால் நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக நிலம் வாங்குங்க. தென்காசி மாவட்டத்தில் குறையா விலை இருந்து இப்போ அங்கேயும் எல்லா மாவட்டத்து மக்களும் இங்கே வந்து இடம் வாங்குறாங்க. விலைகள் கூடிக்கிட்டே போகுது. வேறு உங்கள்கிட்ட எதுவும் நிலம் விற்கணும் வாங்கணுன்னா சொல்லுங்கள், நிலத்தை விற்று தாரோம். எங்கள் இந்த கான்டாக்ட் நம்பரில் கூப்பிடுங்க. பாதை மண் பாதை தான், அரை கிலோமீட்ரு மண் பாதை தான், ரிக்காடிக்கலான பாதை. மண் பாதைங்கிறதுனால தான் குறைச்சி போட்டிருக்கோம். ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம் சொல்லுதாரு, குறைச்சி பேசலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, நாங்கள் குறைஞ்ச விலை இடம் தான் வாங்கி போடுதோம். எங்கள் சேனல் குறையர் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நாங்கள் வீடியோ போட்டதும் முதலாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா குறைஞ்ச விலை இடம் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிருந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நான் வீடியோ போட்டது நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நான் இடத்த ஹோல்ட் பண்ணி வச்சுருவேன், வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்கலாம். அதுக்கு தான் சொல்லுது. மிக அருமையான இடம். தென்காசி மாவட்டத்தில் மழை இன்றைக்கி இன்றைக்கி தான் வீடியோ ஷூட் பண்ணோம். நல்ல மழை ரெண்டு நாளாக. நண்பர்களே, வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க.
இடம் நல்ல இடம், விட்டுறாதங்க. ஊரை ஒட்டி தான் இருக்குது இடம். மாட்டுத்தொழுவு போடலாம், தோப்பாக ஆக்கலாம், வேறு மரங்கள் போட்டு வளர்க்கலாம். மிக அருமையான இடம். நான் அந்த பவுண்ட்ரியை கைட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் பவுண்ட்ரி. நான் இங்கே நிற்கிது இப்போ வடக்கு பவுண்ட்ரியில் நிற்கேன், தெற்கு பவுண்ட்ரியில் காமிக்கேன் உங்களுக்கு. ஆனால் இடம் அதிகம் இருக்குது, ரெண்டே கால் ஏக்கர் தான் ரெக்கார்டில் இருக்குது. நிலம் அதிகம் இருக்குது. ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபானா முடிச்சிடலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே.